உங்கள் ஊரில் உங்கள் செல்ல குழந்தைகளை மகிழ்விக்க முதல் முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது. இதில் எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. இப்பொருட்காட்சியானது ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறும். இடம் கோவை செட்டிப்பாளையம் சாலை, மலுமிச்சம்பட்டி. அனைவரும் வாரீர், குழந்தைகள் விளையாடி மகிழ்வதை பாரீர்.
முத்தமிழ் தொழிற்சாலை, பழனியிலிருந்து வரோம். என் பேர் முத்தமிழ் செல்வன். ஆக்சுவலாக 1998இல் இந்த கம்பெனியை துவங்கினது. இப்போ இந்த அக்ரி எக்ஸ்போவில் புதுசாக அமுதம் 1216 அப்படிங்கிற மாடலும் அமுதம் 1510 அப்படிங்கிற மாடல், ரெண்டு மாடல் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதனுடைய பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா, உரிச்ச மட்டையை நேரடியாக போட்டு நம்ம வந்து வேணுங்கிற அளவில் துகளை தயார் பண்ணிக்கலாம். இது கோழி பண்ணைக்கு யூஸ் பண்ணலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கோகோ பித்துக்கு யூஸ் ஆகுது. அப்புறம் நர்சரி ஃபார்ம், மற்றபடி சில என்ன தேவைகள் இருக்கோ அது மாதிரி எல்லாம் பயன்படுத்திக்கலாம். அமுதம் 1216 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 15 ஹெச்பி பவரில் ஒரு ஷிஃப்ட்டுக்கு 1500 டு 2000 கிலோ பவுடர் தயார் பண்ணுற மாதிரி இப்போ இந்த மிஷினை கொண்டு வந்திருக்கோம். இந்த மிஷினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே தானாக எடுத்துக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்கு. ஆட்டோ பங்கர் சொல்கிறோம். இந்த சின்ன பங்கர் வச்சிருக்கோம். பங்கர்ல இருந்து கன்வேயர் மூலியமா உள்ள மெட்டீரியல் போகுது. அதை தேவையான அளவுக்கு எடுத்துட்டு ரொம்ப அதிகமாக வந்தால் நிறுத்தி வச்சுக்கும். அப்போ எப்போ தேவையோ அது மாதிரி எடுத்துக்கும். இது ஒரு ஆட்டோ ஃபங்க்ஷன் அதில் நடந்துட்டு இருக்கு. இதனுடைய அவுட்புட் வந்து நம்ம இப்போ சிறுசாகவும் பெருசாகவும் வேணுங்கிற அளவுக்கு பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி செட்டப்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்கோம். இது தொழில் முறையாக பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மிஷினாக அமைஞ்சிருக்கு. அதை பயன்படுத்திக்கலாம். இதே இதில் இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் அமுதம் 1510ங்கிற மாடல். இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு 3000 முதல் 5000. இந்த 3000 5000ங்கிறது என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பொடியாக எடுத்தாங்கன்னா 3000 கிலோ அந்த மாதிரி வரும். அதே இது கோகோபித் அந்த மாதிரி இவங்க வந்து அளவுகள்லாம் வேற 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 அளவு சொல்றாங்க. அந்த மாதிரி அளவு இருக்கும்போது 5000 கிலோ வரைக்கும் நமக்கு அது ப்ரொடக்ஷன் கிடைக்கும். ஒரு சின்ன இடமே போதும். ரொம்ப பெரிய இடம் இல்லாமல் சின்ன இடம் போதும். உயரம் ஒரு 8 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 13 அடி போதும். அகலம் ஒரு 4 அடியில் இந்த மிஷின் வச்சுக்கலாம். தொழில் செய்கிறவங்க ஒரு நல்ல ஒரு மிஷினாக இருக்கும் சார். ரா மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் காஞ்ச மட்டை பச்சை மட்டை ரெண்டுமே யூஸ் பண்ணுறோம். காஞ்சதுல ஒரு 20% ப்ளஸ் இருந்தால் பெட்ரு. 20 ப்ளஸ் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, 20 கீழே போனால் கொஞ்சம் புகை வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் நம்ம தண்ணியை தெளிச்சுட்டு ஓட்டிக்கிறோம். அதே போல் ஒரு 60% கீழே இருந்தால் ரொம்ப பெட்டராக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வெட்டின உடனே அவுட்புட் நல்லா இருக்கும். 100%ங்கிறது வந்து உள்ள சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இளநீ மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்துருச்சு அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றிட்டு இளநியை நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். இளநீ வெட்டும்போது உள்ளே வந்து ஓடு இருக்கு, தேங்காய் ஓடு இருக்குது. இந்த ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வெட்டி வந்துடும். அதனால மற்ற பயன்பாடுகள் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த மிஷின் சம்மந்தமான மேலும் தொடர்பு கொள்ள எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் கூப்பிடலாம். 9842009606, 9842109606. இந்த நம்பர் கூப்பிடுங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம்.